இந்த முறை முள்ளிவாய்க்கால் தினம் வந்து கிட்டத்தட்ட 15 வருஷங்களை தாண்டி இருக்கிறோம். 15 வருடம் ஆகிவிட்டது. மே 18 என்பது இறந்து போனவர்களுக்காக கிரியை நடத்துறதோ அழுது போட்டு போறோ விஷயம் கிடையாது. அது ஒரு அரசியல் நிகழ்வு.
அப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த மேற்கத்திய நாடுகள் வந்து இந்தியா விடப்படாமல் இந்தியா அந்த நாடு இருக்கிறதா
இந்தியா சொல்லுகின்ற விடயம் தமிழ் ஈழ விடுதலை புலிகள் அழிக்கப்பட்டிருக்கின்றார்கள், ஆனால் அதன் நோக்கம் அழிக்கப்படவில்லை.
அந்த இடத்தை ஆக்கியிருக்காங்க. அப்ப இந்த முஸ்லீம் மத எழுச்சிக்கும் அந்த அந்த பௌத்த பேரினவாத எழுச்சிக்கும் ஒரு எதிரான ஒரு விதமாக இந்துத்துவத்தை நிறுத்தி அதன்
ஆனால் நீங்கள் வடக்கு கிழக்கிற்குள் வந்தால் அவர்கள் கிறிஸ்தவ தேவாலயங்களை டார்கெட் பண்ண மாட்டார்கள். இளம் சங்கிகள் மட்டுமல்ல, நீங்கள் பார்த்தீங்கன்னா பௌத்த பேரினவாதம் கூட இவ்வாறான ஒரு செயற்பாட்டை தான் இன்றைக்கு முன்னிறுத்துது.
மத எழுச்சிக்கும் எதிராக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருத்து இருக்குதானே.
அது ஒரு மத அடிப்படைவாதத்தை முன்னிறுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. இன்றும் இந்த கிறிஸ்தவ தேவாலயங்கள் தாக்கப்படுவது நடக்கின்றது, அங்காங்கே நடக்கின்றது. இந்த தமிழ் தேசிய எழுச்சியை உடைப்பது எப்படி என்பதன் ஒரு செயற்பாடுதான் இந்த சிவசேனா. பௌத்த பேரினவாதம் முதலாவது தாக்குதலை, மத ரீதியான தாக்குதலை இஸ்லாமியர்கள் மீது நடத்தது வரலாற்றில். ஒரு மத அடிப்படைவாதத்தை எதிர்ப்பவர்கள் இன்னொரு மத அடிப்படைவாதத்துக்கு துணை நிற்கின்றார்கள். சைவ தமிழும் ஒன்று, இந்த மண்ணாங்கட்டியெல்லாம் தூக்கி போடுங்க, தமிழ் தான் முதன்மையானது. தமிழ் தேசியம் என்பது ஒரு இனம் சார்ந்த அடையாளம். அது மொழி ரீதியான தேசிய, மொழிவழி தேசியத்தின் ஊடாகத்தான் அதனை முன்னிறுத்த வேண்டுமே தவிர வேற எந்த சில்லும் சில்லெடுப்புக்கு நாங்கள் தலை சாய்க்கக்கூடாது என்பதுதான் முக்கியம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இன்றைக்கு நான் முள்ளிவாய்க்கால் நினைவு தினம், அதை பற்றி ஈழத்து சிவசேனை அமைப்பு வந்து முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தை தமிழ் மக்கள் அனுஷ்டிக்க கூடாது மே 18 என்று சொல்லியிருக்கிறார்கள். அது சொன்ன காரணம் வந்து சைவ தமிழர்கள் வந்து தேதியின் பிரகாரம் வந்து சைவ தமிழர்கள் வந்து நினைவு தினத்தை அந்தன்று நினைவு கூறக்கூடாது. ஏனென்றால் மே 18 என்பது வந்து மேலத்தைய நாட்காட்டி, போர்த்துகேய உள்ளாந்த நாட்காட்டி, நாங்கள் எங்களுக்கு அந்த சைவ தமிழர்களுக்கு அல்லது சைவ இந்துக்களுக்குரிய நாட்காட்டியின் பிரகாரம் நாங்கள் அதை நினைவு கூற வேண்டும் என்று சொல்லி அதை பரிஷ்கரிக்க வேண்டும் என்று கூட சொல்லியிருக்கிறார்கள். இப்போ என்ன நடக்குது? இப்படியான கேலி கூத்துக்களை நாங்கள் என்ன நடக்குது இங்கே?
உண்மையை சொல்ல போனால் இது எங்கிருந்து இங்க வந்திருக்குது என்றதை பார்க்கணும். இந்த முறை முள்ளிவாய்க்கால் தினம் வந்து கிட்டத்தட்ட 15 வருஷங்களை தாண்டி இருக்கிறோம். 15 வருடம் ஆகிவிட்டது. ஆயுத போராட்டம் இடம்பெற்று 30 வருஷம். அந்த ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டு அல்லது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு ஆயுத போராட்டம் இல்லாமல் ஒரு 15 வருடங்களை தாண்டி இருக்கிறோம். இங்க வந்து நிக்கிறோம் என்றதை பார்க்க வேண்டியிருக்கு. இதுக்குள்ள அவர் சொல்றதுன்படி நான் அந்த வீடியோ பார்த்தேன். ஈழத்து சிவசேனாவோ இலங்கை சிவசேனாவோ ஏதோ ஒன்று இயங்கிக் கொண்டிருக்கணும்.
அந்த ஈழத்து சிவசேனாவை பற்றி ஏதாவது இந்த ஆரம்ப பற்றி சொல்லுங்க, எங்கிருந்து அது வந்திருக்கின்றது?
அதுக்குத்தான் நான் சிவசேனா இந்தியாவில் இருந்து அங்கு வந்து மும்பையில் தமிழர்களை விரட்டி அடிப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒன்றுதான் சிவசேனா அப்படி என்று அங்கிருந்து பார்த்துக் கொள்ளலாம். அது மிக சுருக்கமாக சொன்னால், ஏனென்றால் மும்பையிலே தமிழர்கள் அங்கு வந்து தங்களுடைய வேலை வாய்ப்புகளை பறிக்கின்றார்கள் என்று ஒரு அமைப்பு தொடங்கப்படுகின்றது.
ரைட்.
அந்த பால் தாக்கரேயால தொடங்கப்படுகின்றது. பால் தாக்கரே வந்து அதில் முதல் இங்கு இருக்கின்ற மும்பையில் இருக்கின்ற மக்களுக்கான ஒரு இயக்கமாக ஆரம்பிக்கப்பட்டு மெது மெதுவாக அது தமிழர்கள் மீதான இனத்துவேசத்தை பரப்புகின்ற ஒரு அமைப்பாக மாற்றம் பெற்று அங்கிருந்து தமிழர்கள் பலர் தாக்கப்படுகின்றார்கள். அதனால் அங்கிருந்தவர்கள் வெளியேறி வருகின்றார்கள். இதெல்லாம் வரலாறு. அதன் பின்னர் இது ஒரு சிவசேனா என்ற ஒரு அமைப்பாக, ஒரு மதம் சார்ந்த ஒரு அமைப்பாக பிரதிபலிக்கின்றது. பலர் சொன்னால் பால் தாக்கரே ஈழ விடுதலை போராட்டத்துக்கு ஆதரவளித்தவர், பிரபாகரனுக்கு ஆதரவளித்தவர், பிரபாகரனை பற்றி புகழ்ந்தவர் போன்ற பல்வேறுபட்ட விடயங்களை வந்து பேசுவார்கள். அதற்குள் நாங்கள் தேவையில்லை. ஆனால் அது ஒரு மத அடிப்படைவாதத்தை முன்னிறுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அதனை இங்கு இந்த 2009க்கு பின்னர் சச்சிதானந்தம் தலைமையிலே வந்து ஆரம்பிக்கின்றார்கள். ஆரம்பித்து இந்து தமிழீழத்தை அமைக்க வேண்டும், இந்து தமிழீழம் ஒரு அகண்ட பாரத கொள்கைக்குள் நாங்கள் வருவதன் ஊடாக, பெரிய அந்த அகண்ட பாரதத்தின் கொள்கைக்கு உள்ளாக எங்களை இணைத்துக் கொள்வதன் ஊடாக சிங்கள அரசிடம் இருந்து விடுபட்டு கொள்ளலாம் என்ற ஒரு வாதத்தை முன்வைத்து தான் இதை தொடங்குகின்றார்கள். இன்று அவர்கள் சொல்லுகின்ற விடயங்கள் அதற்குள் டீப்பாக போகாமல், அதாவது அவர் சொல்லுகின்ற விடயம் இது ஒரு மேலைத்தைய அல்லது எனது ஒல்லாந்தர் போர்த்துகீச நாட்காட்டி என்று அடிப்படையில் சொல்லுகிறார். உண்மையாக சொல்லப்போனால் ஒரு கிரிகோரியன் நாட்காட்டி தான். அதைத்தான் எல்லா இடங்களிலுமே கொமனாக பயன்படுத்துகின்றார். கதைத்தவர் வீட்டில் அதைத்தான் பயன்படுத்துவார் நாள் பொழுது தங்களுடைய தேவைகளுக்காக. அவர் ஊடக மையத்துக்கு அனுப்பியிருந்த கடிதத்தில் கூட அந்த கிரிகோரியன் நாட்காட்டியினுடைய அடிப்படையில் தான் போட்டிருக்கின்றார்.
அந்த அதான் கொடுக்க
நேரத்தையும் போட்டு இதையும் போட்டிருக்கின்றார், தேதியையும் போட்டு அதில் வந்து இதை பற்றி கதைத்திருக்கின்றார். அவர் சொல்வது சின்ன ஒரு விஷயம் என்னன்னா, கிரியை செய்ய வேண்டும் என்றால், சைவ தமிழர்களுக்காக கிரியை செய்ய வேண்டும் என்றால் அவர்கள் எப்போ இறந்தவர்கள், இந்த நேரத்தில் இறந்தவர்கள் என்ற குறிப்புகள் எல்லாம் தேவை. அதில் நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இல்லை என்ற விடயத்தை விட அவர் சொல்வதிலேயே மிகப்பெரிய குழப்பம் இருக்கின்றது. சரி, விஷயம் இதில் இதன் பின்னணி என்ன என்பதுதான் எங்களுக்கு முக்கியமாக இருக்கின்றது. சிவசேனை ஏன் 2009க்கு பின்னர் தொடங்கப்படுகின்றது, அதற்கு முன்னால் ஏன் அங்கு தொடங்கப்படவில்லை என்ற கேள்வியும் இருக்கின்றது. பால் தாக்கரே அப்போது மிக பலமாகவும் இருந்த காலம், பால் தாக்கரே இருந்த காலம், அது மகாராஷ்டிராவில் இருந்த காலம், ஏன் இங்கு அப்போது தொடங்கப்படவில்லை என்ற கேள்வி பல்வேறுபட்ட கேள்வியில் இருக்கின்றது.
மகாராஷ்டிராவில்
அதற்கான விடையாக தான் நாங்கள் இதனை பார்க்கணும். 2009க்கு பின்னர் நாங்களும் முதல் கதைத்திருக்கின்றோம், விடுதலை புலிகள் மீதான தடை என்பது இன்றும் இந்தியாவால் நீடிக்கப்பட்டிருக்கின்றது. மீண்டும் ஒரு 5 வருடத்திற்கு இந்தியா சொல்லுகின்ற விடயம் தமிழ் ஈழ விடுதலை புலிகள் அழிக்கப்பட்டிருக்கின்றார்கள், ஆனால் அதன் நோக்கம் அழிக்கப்படவில்லை, தமிழ் தேசியம் சார்ந்த நோக்கம் அழிக்கப்படவில்லை. அப்ப இதை அழிக்கிறது எப்படி என்றதுதான் மிகப்பெரிய கேள்வி. அதுக்கு பலதரப்பட்ட வேலைகள் நடக்கின்றது. அது இந்தியாவில் மட்டுமல்ல, இலங்கைக்குள் மட்டுமல்ல, புலம்பெயர் தேசங்களிலும் இது நடக்கின்றது, வெவ்வேறுபட்ட வடிவங்களில் நடக்கின்றது. அதில் ஒன்றுதான் இந்த ஈழத்திற்குள் இந்த சைவ தமிழர்கள் என்ற ஒரு விடயத்தை கொண்டு வருவதும், அல்லது இந்து தமிழர்கள் என்ற விடயத்தை கொண்டு வருவதும், இந்த அடிப்படையில் தமிழர்களை பிரிப்பது. இதில் ஓரளவிற்கு 2009க்கு முன்னரே கிழக்கில் அல்லது இஸ்லாமியர்களை அல்லது முஸ்லீம்களை தமிழ் பேசும் மக்கள் என்ற அடையாளத்திற்குள் இருந்து பிரித்து விட்டார்கள். ஒரு டிவைட் அண்ட் ரூல் தானே. அதில் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கின்றது. அதை ஓரளவிற்கு அவர் பிரித்து விட்டார்கள்.
யார் பிரச்சனை சொல்றீங்களா?
ஆளும் மையம் என்று சொல்லுகிறார். அது இலங்கை அரசு ஒரு இறையாண்மை உள்ள அரசா, இலங்கையினுடைய இன்ட்ரெஸ்ட் என்பது அங்கிருக்கின்ற இந்தியாவினுடைய அரசியல் சூழ்நிலைக்கு அதற்கு அடிபணிந்து போகக்கூடிய ஒரு அரசாகத்தான் குறிப்பிட்ட காலத்திற்கு பின்னர் இயங்கி வருகின்றது.
இலங்கை
அவ்வாறுதான் அது தன்னுடைய நலன்களையும் பேணி பாதுகாத்துக் கொள்கின்றது. அதாவது இந்தியாவினுடைய தடை ஏன் வருகின்றது என்றால், இந்த தமிழ் தேசியம் என்பது அங்கு ஒரு எழுச்சி அடையக்கூடாது என்பதில் கவனமாக இந்திய அரசு இருக்கின்றது. இந்திய அரசு என்று நான் சொல்வது அங்கு இருக்கின்ற பார்ப்பனிய இந்த பணிய அரசு, இந்த அரசு அது பிஜேபியா இருக்கலாம், காங்கிரஸாக இருக்கலாம், அதில் மிகவும் தெளிவாக இருக்கின்றது. ஏன் தெளிவாக இருக்கின்றது என்றால், தமிழ்நாடு என்பது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக நீண்ட காலமாக இருந்து வருகின்றது. அது இன்று நேற்று அல்ல, அது ஒரு வரலாற்றின் தொடர்ச்சி. திராவிட ஆரிய போர் என்று சொல்லலாம், அல்லது அந்த பேரில் பிரச்சனையாக இருந்தால் ஆரியன் வெர்சஸ் நான் ஆரியன்ஸ் என்று கூட நீங்க சொல்லிக்கலாம். இந்த போர் என்பதும் இந்த பிணக்கு என்பதும் வரலாற்றின் தொடர்ச்சி. அப்ப இந்த வரலாற்றின் தொடர்ச்சி இவர்களை எவ்வாறு இந்தியா என்ற தேசிய இனங்களின் சிறைக்கூடமாக இருக்கிற இந்தியாவுக்குள் எப்படி கட்டி வைத்திருப்பது என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அந்த பிரச்சனை தான் தமிழ் தேசிய எழுச்சியை நோக்கி அதனை சூழ உள்ள இடங்களில் தமிழ் தேசிய எழுச்சியில எந்த தேசிய எழுச்சியையும் இந்தியா வந்து ஆதரிக்காமல் இருக்கின்றது என்ற ஒரு போக்கு இருக்கின்றது. பங்களாதேஷ் என்பது இன்னொரு தேவையாக இருந்தது, பாகிஸ்தானில் இருந்து ஒரு உறவை நிகழ்த்த வேண்டிய ஒரு தேவை இருந்தது இந்தியாவிற்கு. ஆனால் காஷ்மீராக இருக்கலாம், பஞ்சாபாக இருக்கலாம், நாக்பூராக இருக்கலாம் போன்ற பல்வேறுபட்ட இடங்களில் சிறிதளவில் இருக்கின்ற தேசிய எழுச்சிகளுக்கு விதை தூபம் போடுவதாக தமிழ்நாட்டிற்குள்ளும் சிறிதளவு இருக்கின்ற இந்த ஒரு எதிர்ப்பு மனப்பாங்கல் இந்த தேசிய எழுச்சி என்பதற்கு தூபம் போடுவதாக மிக வலுவான தேசிய எழுச்சியை இன்றும் வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு இடமாக தமிழீழம் இருக்கின்றது. தமிழீழ நிலப்பரப்பு இருக்கின்றது, அல்ல தமிழீழம் என்று சொல்லப்படுகின்ற இந்த கட்டமைப்பு இருக்கின்றது. ஆகவே இந்த தமிழ் தேசிய எழுச்சியை உடைப்பது எப்படி என்பதன் ஒரு செயற்பாடுதான் இந்த சிவசேனா அல்லது சங்கிகள் வச்சுக் கொள்வோம்.
சரி சரி.
இதற்கு சங்கிகள் உள்ளிறக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் என்னத்தை முன்வைக்கிறோம் என்று சொன்னா, இப்ப இந்த நிகழ்ச்சி நிழலுக்குள் வெறுமனவே நீங்கள் இளம் சங்கிகள் மட்டுமல்ல, நீங்கள் பாத்தீங்கன்னா பௌத்த பேரினவாதம் கூட இவ்வாறான ஒரு செயற்பாட்டை தான் இன்றைக்கு முன்னிறுத்துது. பாத்தீங்கன்னா பௌத்த பேரினவாதம் முதலாவது தாக்குதலை, மத ரீதியான தாக்குதலை இஸ்லாமியர்கள் மீது நடத்துது வரலாற்றில். அதன் தொடர்ச்சியாக கிறிஸ்தவர்கள் மீது நடத்துது. அநாகரிக தர்மபாலானுடைய உரைகளை பார்த்தீங்கன்னா இஸ்லாமுக்கும் கிறிஸ்தவத்துக்கும் எதிரானதுதான் அவருடைய பரப்புரை ஆரம்பிக்குது. ஆரம்பத்தில் ஆறுமுக நாவலர் கைகோத்து இயங்குகிறார் அந்த நேரத்தில். ஒரு அவருடைய இரண்டு பேரும் இரு என்ன சொல்றது, நாணயத்தின் இரு பக்கங்களாக இரு பகுதிகளில் செயற்படுகிறார்கள் என்று கூட சொல்லலாம். அந்த நிலையில் இன்றும் இருக்கின்றனர். இன்றும் இந்த கிறிஸ்தவ தேவாலயங்கள் தாக்கப்படுவது நடக்கின்றது, அங்காங்கே நடக்கின்றது. ஆனால் நீங்கள் வடக்கு கிழக்கிற்குள் வந்தால் அவர்கள் கிறிஸ்தவ தேவாலயங்களை டார்கெட் பண்ண மாட்டார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், சிவாலயங்கள், சைவ வழிபாட்டிடங்கள் தான் இன்று அவர்களுடைய டார்கெட்டாக இருக்குது. ஏன்னு சொன்னால், நீங்க அந்த ட்ரப்புக்கு வரும், தமிழர்கள் என்ன எங்களுடைய ஆலயங்களை தாக்குகின்றார்கள், இதுதான் தமிழர்களுடைய அடையாளம், தமிழர்களுடைய அடையாளத்தை தாக்குகின்றார்கள் சொன்னால், ஒரு சிவாலயத்தை காப்பாற்றுவதற்கோ அல்ல சிவாலய ஒரு வழிபாட்டு அந்த மாதிரி வழிபாட்டிடங்களை காப்பாற்றுவதற்கு யார் வந்து நிற்பார்கள்? பெரும்பாலாக அந்த மதம் சார்ந்தவர்கள் வந்து நிற்பார். அப்ப இன்னொரு மதத்தினரை ஆட்டோமேட்டிக்காக வெளியில ஓட்டுரும். இப்ப இதுல சொல்லலாம், இந்த போராட்டங்களில் பாதிரிமார்கள் வருகிறார்கள், அவர்கள் நல்லெண்ண அடிப்படையில் வருகின்றார்கள். ஆனால் ஒரு பெருங்கூட்டத்தை நீங்க வெளியில தள்ளி விட்டுருவீங்க, ஒரு செக்ஷனை நீங்க வெளியில உடைச்சிருவீங்க. அப்ப அந்த ட்ராப்புக்குள் தான் இன்று தமிழ் சமூகம், அதுக்குள் தான் அந்த இது ஒரு பொறிதான். இந்த பொறிக்குள் தான் இவர்கள் நின்று இவர்கள் என்ன செய்கின்றார்கள்? இதற்கு திருப்பி எதிர்வினையாற்றுபவர்கள் என்ன செய்கிறார்கள்? நாங்கள் தமிழர்கள் தமிழ் மக்களுடைய வாழ்விடங்களை அல்லது வழிபாட்டிடங்களை உடைக்காதீர்கள் என்ற போராட்டம் சரியானது. ஆனால் இதற்குள் சைவ தமிழர்களுடைய என்ற இன்னொரு செக்ஷனை முன்னுக்கு வைக்கிறதன் ஊடாக அவர்களுடைய நோக்கம் சரியாக போய்கொண்டிருக்கின்றது. அந்த நோக்கத்தின் ஒரு விளைவுதான் இன்று இந்த மே 18. மே 18 என்பது இறந்து போனவர்களுக்காக கிரியை நடத்துறதோ அழுது போட்டு போறோ விஷயம் கிடையாது. அது ஒரு அரசியல் நிகழ்வு. அந்த படுகொலைக்கு பின்னால் ஒரு பெரிய அரசியல் இருக்கின்றது. ஏன் அந்த மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டார்கள் என்பதும் அந்த மக்கள் மீது ஏன் போர் தொடுக்கப்பட்டது என்பதற்கு பின்னால் ஒரு பெரிய அரசியல் இருக்கின்றது. பெரிய அரசியல் நான் சொல்வது இது வெறுமனவே இலங்கை என்ற தீவிற்குள் நடக்கும் அரசியல் அல்ல. அதனையும் தாண்டி வெளியில் இருக்கின்ற ஒரு பூகோள ரீதியான ஒரு பிரச்சனை இருக்கின்றது. தெற்காசிய பிராந்தியத்தில் தேசிய இனங்களின் எழுச்சிக்கு இந்த போராட்டம் வித்திடுகின்றது என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அதன் மூலம் அங்கு இந்தியா என்ற கட்டமைப்பு உடைக்கப்படலாம். அவ்வாறு இந்தியா என்ற கட்டமைப்பு உடைக்கப்படுவதன் ஊடாக மேலத்தைய வியாபாரிகளுக்கு அல்ல பெரும் முதலாளிகளுக்கு ஒரு பெரும் சந்தை உடைக்கப்படுகின்றது. இது ஒரு பெரிய பெரிய ஒரு அரசியல் என்று சொல்லுவேன்.
அப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த மேற்கத்திய நாடுகள் வந்து இந்தியா விடப்படாமல் இந்தியா அந்த நாடு இருக்கிறதா விரும்புகிறான்னு சொல்றாங்க.
இந்தியா ஏன் உருவாக்கப்பட்டது என்று பார்க்க, இந்திய காலனித்துவ காலம் ஏன் அது ஒரு இது ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் தேவைதான். என்ன அட்மினிஸ்ட்ரேஷன்? அங்கிருக்கும் வளங்களையும் அங்கிருக்கின்ற பொருளாதார நலன்களையும் எவ்வளவுக்கு சுரண்டி கொள்ள முடியுமோ, எவ்வளவுக்கு தமது நலன் சார்ந்து கொண்டு வர முடியுமோ அதனை கொண்டு வருவதற்கான ஒரு இது கிழக்கிந்திய கம்பெனி தானே. அதை இன்று இந்தியாவை உருவாக்கியது யாருன்னு சொன்னா கிழக்கிந்திய கம்பெனி. இந்தியா மட்டுமல்ல, பல்வேறுபட்ட நாடுகளை ஒன்றாக்கி இவர்கள் ஆக்கியது அட்மினிஸ்ட்ரேஷன் தேவைக்காகத்தான். இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் நலன்கள் ஊடாக எவ்வாறாக பெரும் முதலாளிகள் நலன் பெறுவதற்கான ஒரு தேவைதான் அங்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இப்ப அங்கு ஆட்சிக்கு வர வேண்டும் இந்த அதானி அந்தானி போன்றவர்கள் பெரும் முதலாளிகளாக வளர்ச்சி அடைந்து இருந்தால், இன்று இந்த பெரும் முதலாளித்துவ உலகில் வந்து எல்லாமே ஒரு கனெக்டட் தான். அது ஒரு பெரிய விஷயம், அதை பற்றி கதைக்க போனா. ஆனா இந்த கனெக்ஷன் ஊடாக தெற்காசியா பிராந்தியத்தில் ஒரு அதிர்வு ஏற்படுவதையோ அல்லது அங்கு ஒரு சலனம் ஏற்படுவதையோ ஒரு ஸ்திரமற்ற தன்மை ஏற்படுவதையோ வந்து அவர்கள் விரும்ப போவதில்லை. அதை முடித்து வைப்பதற்காக அங்கிருக்கும் விடுதலை புலிகளை அழித்தொழிக்க வேண்டும், இந்த போராட்டத்தை சரி பிள்ளைகளுக்கு அப்பால் இந்த போராட்டத்தை முடித்து வைக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டிற்கு மேற்கும் வருகின்றது. அதனை இந்தியா நடைமுறைப்படுத்துகின்றது என்பது வெட்ட வெளிச்சமானது. அதற்கு பிறகு இப்ப பிரச்சனை என்ன சொன்னால், தமிழ் தேசியம் என்பது, தமிழ் தேசிய கோரிக்கை என்பது, தமிழ் தேசிய மக்களுடைய சுயநிர்ணய உரிமை என்பது வந்து விடுதலை புலிகளுடன் ஆரம்பிக்கப்படவும் இல்லை, அது விடுதலை புலிகளுடைய முடிவின் பின்னோடு முடிந்து போவதும் இல்லை. ஏனென்று சொன்னால் அது மக்கள் அடக்கப்பட்டிருக்கிறார்கள், ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள், படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், அதிலிருந்து அவர்கள் விடுதலை கோருகிறார். அந்த விடுதலை என்பது அதனால மேற்கு என்ன சொல்லுதுன்னு சொன்னா ஒரு சொல்யூஷனை கொடுத்துருங்க. அப்ப என்ன சொல்யூஷனுக்கு கொடுக்க வேண்டும் சொன்னால், இங்க இருக்கிற எல்லா அமைப்புகளுக்கும் பெரும்பாலான புலம்பெயர் தேசத்தில் இருந்த அமைப்புகளும் சொல்லி நீங்க விடுதலை புலிகளை பற்றியோ தேசியத்தை பற்றியோ இதெல்லாம் காய்க்க கூடாது, உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் தரோம், என்ன சொல்யூஷன் அதை நீங்க வாங்கிட்டு போங்க, அதை நீங்க போய் மக்கள்கிட்ட பரப்புறா உங்க வேலை திட்டம், இதுதான் எங்களால் கொண்டு வர முடியும், இதுதான் சாத்தியமானது என்று சொல்லி பல இடத்துல காய்ச்சி ரிவர்ஸ் லோபி நடந்தது. அதே போல இப்ப உள்ளுக்குள்ள இருக்க மக்கள் இங்க இருக்க அமைப்புகளை நீங்க கன்வின்ஸ் பண்ணிருக்கீங்க. நாங்க உள்ளுக்கு இருக்க மக்களையும் சரி, தமிழ் தேசியம் சார்ந்த மக்களையும் சரி எப்படி டயலூட் பண்ற ஒரு கேள்வி இருக்கு. அந்த டயலூஷனை நடத்துறது பல்வேறுபட்ட தரப்புகள் வந்திருக்கின்றது. அதில் பிரதேச வாதத்தை கொண்டு முன்னிறுத்தி உடைக்கப்பட்டிருக்கின்றது கிழக்கு ஒரு புறம், அது எமது தலைவர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்களுடைய பிரதிநிதித்துவத்தை கொண்டிருப்பவர்களுடைய பிரச்சனையாக அது இருக்கின்றது. அதனை பாவித்து அங்கு ஒரு உடைவு நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது, இங்கு இன்னொரு உடைவு நிகழ்த்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அவை இந்த ஈழத்து சங்கிகள் என்ன செய்கின்றார்கள் என்றால், அவர்களுக்கு சிலருக்கு சிலர் அதனை நம்புகிறார்கள் உண்மையிலேயே, சிலருக்கு அவர்களுடைய சில நலன்கள் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இந்த விஷயங்களை அவர்கள் ஏதோ மக்களுக்கு இது கிடைத்துவிடும் என்ற ரீதியில் இவ்வாறான பரப்புரைகளின் ஊடாக தமிழ் பேசும் மக்கள் என்று முன்னிறுத்தப்பட்ட 2009க்கு முன்னர் தமிழ் பேசும் மக்கள் என்ற தமிழ் தேசியம் தான் முன்னிறுத்தப்பட்டது. அது ஒரு இன்க்ளூசிவான தமிழ் தேசியமாக முன்னிறுத்தப்பட்டது. இன்று தமிழ் தேசியம் என்பது இவ்வாறு பலதரப்பட்ட துண்டுகளாக உடைக்கப்பட்டிருக்கின்றது. அதில் வரலாற்று ரீதியாக பார்க்க போனால் தமிழர்களுக்கு ஒரு மதம், ஒரு தமிழ் சமூகம் என்பது ஒரு வழிபாட்டினை கொண்டதாக என்றைக்கும் இருந்ததில்லை. அது பல இடத்துல நாங்கள் பேசி சைவம் இருந்திருக்கு, ஆசீவம் இருந்திருக்கு, சமணம் இருந்திருக்கு, பௌத்தம் இருந்திருக்கு, மதமே இல்லாமல் இருந்திருக்கிறார்கள், மதமற்றவர்கள் இருந்திருக்கின்றார்கள், பல்வேறுபட்ட தரப்புகள் இங்கு இருந்திருக்கின்றது. அது ஒரு வரலாற்று ரீதியான தகவல். ஆனால் இன்று இதனை சைவ தமிழர்கள் என்று கொண்டு வந்து புகுத்துவதன் ஊடாக இன்னும் ஒரு உடைவை தமிழர்களுக்குள் நிகழ்த்தலாம் என்பதுதான் இதன் பின்னால் இருக்கின்ற அரசியல். அதுதான் இன்றைக்கு இங்க வந்து நின்றிருக்கு.
இல்ல, நீங்க இப்ப இதுல எந்த விதமான கருத்து இருக்கு என்றால், இப்ப பௌத்த பேரினவாதம் வந்து பௌத்தம் வந்து புத்த மடாலயங்களை தமிழர் பிரதேசங்களை அமைப்பது. மற்றது நீங்க காத்தான்குடி போனீங்க, காத்தான்குடி பார்த்தீங்கன்னா காத்தான்குடி கிட்டத்தட்ட ஒரு அரபிய நாடு மாதிரிமா இருக்கு. பேரிச்சம் மரமெல்லாம் வச்சு நாங்கள் ஒரு முஸ்லீம் நாடாகவே அந்த அந்த இடத்தை ஆக்கி வைத்திருக்கிறார்கள். அப்ப இந்த முஸ்லீம் மத எழுச்சிக்கும் அந்த அந்த பௌத்த பேரினவாத எழுச்சிக்கும் ஒரு எதிரான ஒரு விதமாக இந்துத்துவத்தை நிறுத்தி அதன் தமிழர்கள் அதன் மூலமாக தமிழர்களுடைய உரிமையை பெற்றுக்கொள்ளலாம், அல்ல தமிழர்களுடைய சார்ந்த அந்த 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 மத அடையாளங்கள் மூலமாக தமிழர்கள் தங்களை மத எழுச்சிக்கும் எதிராக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருத்து இருக்குதானே?
இல்ல, முக்கியமா பார்க்கணும் என்று சொன்னா இந்த இரண்டு, ஒன்று நீங்க சொன்ன ஒன்று பௌத்த மத அடிப்படைவாத எழுச்சி, முஸ்லீம் மத அடிப்படைவாத எழுச்சி. முஸ்லீம்களை பலர் காத்தான்குடிக்கு நீண்ட காலத்திற்கு பின்னர் போயிட்டு வந்தவர்கள் தங்களுடைய கருத்துக்களை இப்படி ஒரு காத்தான்குடி தாங்கள் பார்க்கவே இல்லை என்ற மாதிரியான கருத்துக்களை எல்லாம் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த மத அடிப்படைவாதத்திற்கு எதிராக, எந்த அடிப்படைவாதத்துக்கு எதிராகவும் இன்னொரு அடிப்படைவாதத்தை நிறுத்துவது மக்களுடைய விடுதலையை சாத்தியப்படுத்தாது. இப்ப பௌத்த பேரினவாதம் சிங்கள மக்களுக்கு விடுதலையை அளித்திருக்கின்றதா என்றால் இத்தனை வருட காலம் பௌத்த பேரினவாதம் தான் மேலோங்கி இருந்திருக்கின்றது, அரச கட்டமைப்பாக இருந்திருக்கின்றது. ஆனால் மக்கள் பானுக்கும் பெட்ரோலுக்கும் வழி இல்லாமல் அரச மாளிகைக்குள் புகுந்து அடித்தார். பௌத்த பேரினவாதம் தான் ஆட்சியில் இருந்தது, அந்த மக்களுக்கு விடுதலையை கொடுத்தது என்றால் நடுத்தருவில் தான் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. அதே போல காத்தான்குடியில் முஸ்லீம் மக்களுடைய பிரச்சனையை அங்கிருக்கின்ற அங்கு கொண்டு வந்து நட்டு வச்சிருக்கின்ற ஈச்சமரமோ பேரிச்சமரமும் நிவர்த்தி செய்திருக்கா என்றால் இல்லை. அந்த அடிப்படைவாதங்கள், அந்த அடிப்படைவாத இந்த கட்டமைப்பில் மேலிருப்பவர்களை தங்களுடைய நலனுக்காக அதனை பாவித்துக் கொள்கின்றார்கள், மக்களையும் பாவித்துக் கொள்கின்றார்களே தவிர அந்த அடிப்படைவாதம் அந்த மக்களுக்கு விடுதலையை கொடுக்கவில்லை. இதே போன்றுதான் இந்து மதம். இந்து மதம் என்று சொல்லப்படுகின்றால் இந்த காலனித்துவவாதிகளால் உருவாக்கப்பட்ட இந்த இந்து மதம் என்று சொல்லப்படுகின்றதும் அங்கு அந்த மக்களுக்கு விடுதலையை கொடுப்பதில்லை. அதை விட மோசமாக இந்து மத கட்டமைப்பு என்பதே தனக்குள்ளேயே ஒடுக்குகின்ற கட்டமைப்பை கொண்டதுதான் இந்து மதம். இந்து மதத்தில் இருந்து வெளியே வர வேண்டும் என்பது மிகப்பெரிய குரலாக தமிழ்நாட்டிலும் இருந்திருக்கின்றது. அம்பேத்கர் போன்றவர்களும் அதனை முன்வைத்திருக்கின்றார்கள். ஆனால் நீங்கள் அப்படியா இல்லாவிட்டாலும் சொல்லி இந்துவாக நீங்கள் ஒன்றிணைவதன் ஊடாக விடுதலையை தமிழ் மக்களுக்கு பெற்றுக் கொடுக்க முடியுமா என்றால் அது முடியாது. நீங்கள் என்ன, அப்ப தமிழ் மக்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் தமிழ் மக்களாக ஒன்றுபட, ஒடுக்கப்பட்ட தமிழ் மக்களாக ஒன்றுபட வேண்டும். அங்கிருக்கின்ற மற்ற மக்களை இணைத்துக் கொள்வதன் ஊடாக இந்த அடிப்படைவாதங்களை வெல்வதன் ஊடாகத்தான் நீங்கள் ஒரு சரியான பாதையை நோக்கி நகர முடியுமே தவிர ஒரு அடிப்படைவாதத்திற்கு இன்னொரு அடிப்படைவாதத்தை முன்வைப்பதன் ஊடாக நீங்கள் வெல்ல முடியாது. 2009 வரைக்கும் அவ்வாறான ஒரு போராட்டம் இடம்பெறவில்லை. அதுதான் சரியான வழியாக இருந்திருந்தால் அந்த வழியை நோக்கி தான் சென்றிருக்க வேண்டும். அது ஒரு தவறான வழி, அது ஒரு பிழையான வழி என்பதனால் தான் 2009 வரைக்கும் அவ்வாறான ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்படவில்லை. 2009 வரைக்கும் தமிழ் தேசிய போராட்டம் என்னவாக இருந்தது, 30 வருடங்களுக்கு மேலாக என்னவாக இருந்தது என்றால் தமிழ் தேசிய மக்களை முன்னோக்கி தான் அந்த தமிழ் தேசிய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகு இன்று குறுக்கு சந்துக்குள் வந்து இப்படித்தான் நிற்கின்றனர். இந்த போராட்டத்தில் இதன் மூலம் எதனை நோக்கி மக்கள் நகர முடியாது, இன்னும் மக்களை மிக மோசமான படுகொலியிலே கொண்டே தள்ளும் என்பதுதான் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது. பசுவதை, அந்த வதை, இந்த 2009 வரைக்கும் கூட மாட்டிறைச்சி அங்கு விற்கப்பட்டு கொண்டுதான் இருந்தது. யாழ்ப்பாணத்திலிருந்து அதிகமான மாமிச கடையில, அதிகமான கொத்துரோடு கடையிலையும் மாட்டிறைச்சி தான் இருக்கும். குறைவான எல்லா இறைச்சிகளுடன் ஒப்பிடும்போது மிக குறைவான விலையில் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல இறைச்சி, நல்ல நல்ல டேஸ்டா இருக்கும், நல்ல புரதம் இருக்கக்கூடிய இறைச்சி.
மாதிரி டேஸ்டாக இருக்கும், விலை குறைவும் டேஸ்டாக இருக்கும்.
அண்மையில் கூட ஒருவர் சொல்லியிருந்தார், மாட்டிறைச்சி உடலுக்கு கூடாது, பல்வேறுபட்ட விடயங்களுக்கு கூடாது என்றால் உலகத்தில் அதிகமாக நோபல் பிரைஸ் வாங்கியவர்கள் எல்லோரும் பீஃப் சாப்பிடுறவர்கள் தான் என்று. இந்த தொடர்பற்ற விடயங்களை கொண்டு வந்து மக்கள் மத்தியிலே புகுத்துதல், அதான் சொல்ல, இந்த ஈழத்து சங்கிகள் என்பது தமிழ்நாட்டில் இருக்கும் சங்கிகளை விட மோசமாக செயல்படக்கூடிய ஒரு நிலைமையைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். தமிழ்நாட்டில் இருக்கின்ற சங்கிகள் கூட அங்கிருக்கின்ற பிரச்சனை தொடர்பாக சில நேரத்தில் தமிழ் சார்ந்த விடயங்களைத்தான் முன்னிறுத்துகின்றார்கள். இங்கிருக்கும் சங்கிகள் ஒட்டுமொத்தமாக ராமனை வழிபடுகின்றார்கள். எந்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் ராமனை வழிபட்டிருக்கின்றார்? ராமன் என்பது ஒரு கேரக்டர் தாங்க. இந்திய தமிழ்நாட்டில் கூட ராமன் பெரிதளவு வழிபடப்படவில்லை. ஈழத்தில் ராமன் என்ற கதையே இருந்ததில்லை. ராமன் என்பது ராமாயணத்தில் ஒரு பாத்திரம்.
ஒரு புனைவு, ஒரு புனைவு.
ஆமா, அங்க மிஞ்சி போனா கிருஷ்ணருக்கு தான் கோயில் இருக்கும், பெருமாள் கோயில் தான் இருக்கு. இவர் தான் இருந்திருக்கின்றது. அதுவும் மிக சொற்பமாகத்தான் இருந்தது. இன்று ராமர் கோயிலுக்கும் ராமர் கோயில் அங்கு கட்டப்பட்டதற்கு இங்கே பூஜை செய்கின்றார்கள். இவ்வாறான ஒரு என்ன சொல்றது, ஒரு மத அடிப்படைவாதத்தை எதிர்ப்பவர்கள் இன்னொரு மத அடிப்படைவாதத்துக்கு துணை நிற்கின்றார்கள். சரியோ பிழையோ, என்ன அது உண்மையோ பொய்யோ, பாபர் மசூதி என்பது இருந்த ஒரு வழிபாட்டிடம். அந்த வழிபாட்டிடத்தை உடைத்து விட்டு கட்டும் ஒரு இடத்திற்கு நீங்கள் போய் அதற்கு ஒரு பூஜை செய்வது போன்று அதனை வழிபடுவது அது ஏதோ பெரிய ஒரு எங்களுடைய பெருமையான விடயம் போல கதைப்பது என்பது மிகவும் கொச்சையானது. என்ன சொல்றது, அதை முட்டாள்தனம் என்று கூட சொல்ல முடியாது, அருவருக்கத்தக்க விடயம்.
இல்ல
இதனை இந்த காலகட்டத்திலும் விடுதலை புலிகளோ அல்ல தமிழ் தேசியம் சார்ந்தவர்களோ தமிழ் தேசியம் பேசுபவர்களோ ஆதரிக்க மாட்டார்கள். அதுதான் ஒரு தமிழ் தேசியம் என்பது தமிழ் பேசும் மக்களுடைய விடுதலை. எது தமிழ் தேசியம் அல்லது தமிழ் மக்களுடைய அடையாளம் எது என்று கேட்டால் அது மொழிதான். மொழிதான் இனம் ரீதியான விடயத்தை முன்வைக்க வேண்டும். இந்த சைவ தமிழும் ஒன்று, இந்த மண்ணாங்கட்டியெல்லாம் தூக்கி போடுங்க, தமிழ் தான் முதன்மையானது. வழிபாடு என்பது வரும், இல்லாமல் போகும், ஒருவர் ஏற்றுக்கொள்வார், ஏற்காமல் இருப்பார், மதம் மாறுவார்கள். சைவமும் மத மாற்றத்திலிடம் செய்ததா என்றால் ஆம், செய்திருக்கின்றது. சைவம், வைணவம், சமணம் போன்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகளில் சைவம் மத மாற்றம் செய்தது, பிரச்சாரம் செய்தது. இது மக்களுடைய சாய்ஸ். அதனை மக்கள் பார்த்துக் கொள்ளும். பிரச்சாரம் ஒருவர் செய்தால் மதம் மாறுவதற்கும் இல்லாமல் இருப்பதற்கும் மாறாமல் விடுவதற்கும் ஒவ்வொருவருக்கும் உரிமை இருக்கின்றது. இதை சொல்ல போனால் பணம் கொடுத்து மாற்றுகிறார்கள் சொல்லுகிறார்கள். அந்த நிலைமையிலே இருக்கின்றார்கள், அதற்கு இயங்கப்படுகின்றார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் காசுக்காக மதம், சில நேரம் ஏழ்மையிலே அல்லது இந்த மாதிரியான நிலையில் இருப்பவர்கள் காசுக்காக மதம் மாறினால் கூட அவர்கள் அவ்வாறான ஒரு பிரீச்சராக மாறுவதில்லை. அவர்கள் சும்மா தங்களுடைய தேவையை நிவர்த்தி செய்வதற்காக ஒரு நேரங்களில், சில நேரங்களில் அப்படி இருக்கக்கூடும், மிக மிக குறைவானவர்கள். ஆனால் அத்துடன் அப்படி மாறி வரும் மக்களையும் இவர்கள் பணத்துக்காக மாறிவிட்டார்கள், இதற்காக மாறிவிட்டார்கள், அதற்காக மாறிவிட்டார்கள் என்று கொச்சைப்படுத்துவதும் ஒரு பிழையான விஷயம். சிலர் நீங்கள் அதை நம்பி கூட மாறி இருக்கலாம் இல்லையா? என்று பல சீரடி சாய்பாபா பார்க்கிறோம், அம்மா பகவானை பார்க்கின்றோம், அந்த சாமியை பார்க்கின்றோம், இந்த சாமியை பார்க்கின்றோம். உங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்கள் அதனை கும்பிடுகின்றீர்கள். அதற்கு டிவோட்டியா இருக்கின்றீர்கள் இல்லையா? அது போலத்தான் ஒவ்வொரு என்ன அது எல்லாவற்றையும் இந்து மதம் என்று சொல்லி ஒரே குட்டையில் போட்ட மட்டையாக்கி விடுவார்கள். ஆனால் முக்கியமான என்று நாங்கள் அவதானிக்க வேண்டிய பிரச்சனை, தமிழ் தேசியம் என்பது ஒரு இனம் சார்ந்த அடையாளம். அது மொழி ரீதியான தேசிய, மொழிவழி தேசியத்தின் ஊடாகத்தான் அதனை முன்னிறுத்த வேண்டுமே தவிர வேற எந்த சில்லும் சில்லெடுப்புக்கு நாங்கள் தலை சாய்க்கக்கூடாது என்பதுதான் முக்கியமானது.
நன்றி கணேசன். இன்னொரு சந்தர்ப்பத்தில் மீண்டும் இதே மாதிரி கலந்துரையாடுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.